விழுப்புரம் உட்பட இந்தியாவின் நானூற்று நாற்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு அதிகரிப்பு, ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டம் உள்ளிட்ட நான்கு மாநிலங்களில் உள்ள பதினைந்து மாவட்டங்கள் நிலத்தடி நீரில் நைட்ரேட், அயனிப்பு, ரசாயன மாசுபாட்டால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிலத்தடி நீர் வாரியத்தின் சிஜிடபிள்யூபி வருடாந்திர நிலத்தடி நீர் தரநிலை அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. நாடு முழுவதும் நானூற்று நாற்பது மாவட்டங்களில் இந்த மாசுபடுதல் நிலை உயர்ந்து வருவதும் இந்த அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. நாடு முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட பதினைந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது இடங்களில் நிலத்தடி நீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு நடத்தப்பட்ட ஆய்வறிக்கையில் கூறியிருப்பதாவது: சேகரிக்கப்பட்ட நிலத்தடி நீர் மாதிரிகளில் இருபது சதவீத மாதிரிகளில் உலக சுகாதார அமைப்பு மற்றும் குடிநீருக்கான இந்திய தரநிர்ணய அமைப்பு ஆகியவை நிர்ணயித்துள்ள ஒரு லிட்டர் தண்ணீரில் நாற்பத்தைந்து மில்லி கிராம் நைட்ரேட் மாசுபாடு இருக்கலாம் என்ற அனுமதிக்கப்பட்ட அளவைக் காட்டிலும் அதிக மாசுபாடு இருப்பது தெரியவந்தது. எந்தெந்த மாநிலங்களில்? குறிப்பாக தமிழகம், கர்நாடகம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட நாற்பது சதவீத மாதிரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதல் நைட்ரேட் மாசுபாடு இருப்பது தெரியவந்தது. அதற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரத்தின் முப்பத்தைந்து புள்ளி ஏழு நான்கு சதவீத மாதிரிகளிலும், தெலங்கானாவின் இருபத்தேழு புள்ளி நான்கு எட்டு சதவீத மாதிரிகளிலும், ஆந்திர மாநிலத்தின் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீத மாதிரிகளிலும், மத்திய பிரதேசத்தின் இருபத்திரண்டு புள்ளி ஐந்து எட்டு சதவீத மாதிரிகளிலும் அதிக மாசுபாடு இருப்பது தெரியவந்தது. உத்தரப்பிரதேசம், கேரளம், ஜார்க்கண்ட், பீகார் மாநிலங்களில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் மாசுபாடு அனுமதிக்கப்பட்ட அளவைக் காட்டிலும் குறைந்து காணப்பட்டது. அருணாசல பிரதேசம், அஸ்ஸாம், கோவா, மேகாலயம், மிசோரம், நாகாலாந்து மாநிலங்களின் அனைத்து மாதிரிகளிலும் பாதுகாப்பான அளவில் நைட்ரேட் மாசுபாடு இருப்பது தெரியவந்தது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத் மாநிலங்களில் நிலத்தடி நீர் நைட்ரேட் மாசுபாடு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் நிலையாக இருந்து வருகிறது. ஆனால் தமிழகம், உத்தரப்பிரதேசம், ஆந்திரம், ஹரியானா மாநிலங்களில் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நிலத்தடி நீர் நைட்ரேட் மாசுபாடு அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகரித்து வந்துள்ளது. அதுபோல ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, தமிழகம், ஆந்திர மாநிலங்களில் நிலத்தடி நீரில் யுரேனியம் மாசுபாடு அனுமதிக்கப்பட்ட அளவைக் காட்டிலும் முப்பது புள்ளிகளுக்கு மேல் அதிகரித்திருப்பது கண்டறியப்பட்டது. காரணங்கள் என்ன? வேளாண் மண்டலங்களில் விவசாய நிலத்தில் நைட்ரஜனை அடிப்படையாக கொண்ட உரங்கள், கால்நடை கழிவுகளை உரங்களாக பயன்படுத்துவது நிலத்தடி நீரில் நைட்ரேட் மாசுபாடு அதிகரிப்பதற்கு முக்கிய காரணங்கள்.
கூடுதல் பாசன செயல்பாடுகள் காரணமாக உரத்தில் இடம்பெற்றிருக்கும் நைட்ரேட் மண்ணில் ஆழமாக படிவது, கால்நடை கழிவுகள் பராமரிப்பை முறையாக மேற்கொள்ளாதது, நகரமயமாக்கல் மற்றும் மக்கள் தொகை அதிகரிப்பால் கழிவுநீர் வெளிப்பாடு அதிகரித்தல், மனித கழிவு சேமிப்பக கசிவு உள்ளிட்டவை நிலத்தடி நீர் நைட்ரேட் மாசுபாடு அதிகரிப்பதற்கான காரணங்களாகும். பாதிப்புகள் என்ன? நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு அதிகரித்திருப்பது குழந்தைகளிடையே தோல் நீல நிறத்தில் மாறும் புளூ பேபி சிண்ட்ரோம் உள்ளிட்ட தோல் நோய் பாதிப்புகளை ஏற்படுத்தும். யுரேனியம் மாசுபாடு சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.